கடவுள் நம்பிக்கை பற்றி தவறாக பேசுகிற உங்களுக்கு எதிர்கொள்கைகள் கொண்ட ஒரு திமுக வீட்டில் போய் ஒரு முதல் பத்திரிகையை கொடுப்பதற்கு காரணம் ஏதாவது ஒரு பயமா? திமுக ஊழல் கட்சி அப்படின்னு சொல்கிற நீங்கள் pjp மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது. இப்போ
pjp மேட்டில் எந்த ஊழல் குற்றச்சாட்டு வருது?
aarudra aarudra கோல்டில் ஊழல்
ஆருத்ராவுக்கும் pjpக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
rksuresh.
முதல்ல மாண்புமிகு முதலமைச்சர் வந்து எங்களுடைய மாநில தலைவர் annaamalai டெய்லி என்ன கேள்வி கேட்கிறாரோ அதை பதில் சொல்லுங்க.
வணக்கம், இது ஹை அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் திரு விருகை வெங்கடேஷ் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார். இப்போ நாடு முழுவதும் ராமர் கோவிலுக்கு குடமுழுக்குக்காக அழைப்புதல் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
இங்க வந்து தமிழகத்தில் வந்து உங்களுக்கு முதல் அழைப்பு தான் திமுகவோட வீட்டுக்கு, முதல்வர் வீட்டுக்கு சென்று, திமுக தலைவர் வீட்டுக்கு சென்று முதல் பத்திரிகையை நீங்க அளிக்கிறீங்க. திமுக இது வேண்டாம், கடவுள் இல்லை, கடவுள் நம்பிக்கையை பற்றி தவறாக பேசுகிற உங்களுக்கு எதிர்கொள்கைகள் கொண்ட ஒரு திமுக வீட்டில் போய் ஒரு முதல் பத்திரிகையை கொடுப்பதற்கு காரணம் ஏதாவது ஒரு பயமா?
ம் பயம்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
இல்லை இல்லை நம்ம ஒருவேளை பின்னால் இப்போ அவங்க அதிமுகவோட இல்லை திமுகவோட சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எது நினைப்பா?
முதல்ல இந்த ராமர் கோயில் வந்து அயோத்தியில கட்டுறதுல அரசியல் கலப்பை முதல்ல இங்க இருக்க ஊடகங்கள் நிப்பாட்டணும். இது வந்து தனிப்பட்ட ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி அவர்கள் வந்து அழைப்பு விடுறாங்க. இது வந்து இதுக்கும் அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. கவர்மெண்ட் எந்த ஃபண்டும் கொடுக்கல. அதுக்கு அது கட்டுறதுக்கு பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட ஐயாயிரம் கோடி நன்கொடையில் அது கட்டப்படுகிறது. இப்போ கட்டி முடிச்சாச்சு. குழந்தை ராமர்ன்ற சிலை ப்ரொடியூசர் பண்ண போறாங்க. இப்போ நீங்க தி நீங்க சொன்ன விஷயத்துக்கு சொல்லணும்னா, திமுகவில் திரு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மட்டும்தான் கடவுள் ஏற்பு கொள்கை உடையவங்க. அவருடைய மகளாக இருக்கக்கூடிய செந்தாமரை திருவண்ணாமலையில் மா மாசம் மாசம் பௌர்ணமிக்கு கிரிவலம் போறவங்க பார்த்துருப்பீங்க. துர்கா ஸ்டாலினை பற்றி சொல்லவே வேணாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் தரிசனம் பண்றாங்க. அவர்கள் பிறந்த இடத்துல இருக்க குலதெய்வத்துக்கு மிகப்பெரிய கோயில் கட்டி கொடுத்து கும்பாபிஷேகமே பண்ணாங்க. அவருடைய மருமகன் சபரீசன் திருச்செந்தூர்ல என்ன பண்ணாருன்னு தெரியும். சண்டியாகன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு யாகத்தை முன்னெடுத்து எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு யாகத்தை முன்னெடுத்தாரு. ஸோ அவர்கள் வீட்டில் இருக்க ரெண்டு பேர், அதுலயும் ரெண்டு பேர் கூட அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கைன்னா இந்து கடவுள் மறுப்பு கொள்கையில் மட்டும் இருக்கிற மாதிரி ஆட்கள் அவங்க. ஏன் அப்படின்னா, இப்ப பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு தான் சொன்னார். ஸோ நம்ம ஏத்து அவருடைய ஒவ்வொரு கொள்கைக்கும் அவங்கவுங்களுக்கு சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர் வந்து இந்து கடவுள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவ கடவுள் மட்டும் இருக்கு, இஸ்லாமிய கடவுள் இருக்குன்னு அவர் எங்கேயுமே பதிவு பண்ணல. ஆனால் திரு உதயநிதி அவர்கள் என்ன பண்றாரு, நான் ஒரு கிறிஸ்தவன் ஒரு மேடையில பதிவு பண்ணாரா இல்லையா? இப்ப நம்ம வந்து அவர் சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறப்ப என்ன சொல்லணும், மனசாட்சிப்படி வந்து பதவியேற்பு எடுக்கிறாங்க.
எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினரையும் எல்லா குடியினரும் நாங்கள் சமமாக மதிப்போம் தான் பண்றாங்க. தனிப்பட்ட முறையில் அவர் ஏன் நான் ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறதுல சொல்றதுல பெருமைப்படுறேன், நான் ஒரு கிறிஸ்டின், என் மனைவி ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி அவர் மேடையில சொல்றாரு.
இல்ல, நீங்கெல்லாம் இந்துவா இருக்கிற பெருமைப்படுறேன்னு சொல்லும் போது அவர் கிறிஸ்டினா இருக்க பெருமை சொல்ல என்ன தப்பு?
தப்பு இல்லை, தப்பு இல்லை, அதுதான் தவறு சொல்ல.
இல்லைன்னு தவறு.
அதாவது இப்ப நீங்க சொன்னதுக்காக சொல்றேன். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? கடவுள் மறுப்பு கொள்கையில தான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப நான் இப்ப கிறிஸ்தவ மதம் மட்டும் இருக்கிறது, இஸ்லாம் மட்டும் இருக்கிறது, இந்து கடவுள் மட்டும் இல்லைன்றதை எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இதுதானே பப்ளிக் கேட்கறாங்க. இப்ப எல்லாத்துக்கும் நீங்க வாழ்த்து சொல்றீங்க, ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்றீங்க? அதாவது தீபாவளி ஒரு புராண கதை அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னாலும் அப்ப ஓணம் பண்டிகை மாவலி கதையும் ஒரு புராண கதை தானே, அதுவும் இது ஒண்ணு தானே. இது நரகாசுரன் அடிச்சாரு, அங்க வந்து கிருஷ்ணர் அடிக்கிறாரு, இவரும் கிருஷ்ணர் தான், அவரும் கிருஷ்ணர் தான். கதைகள் தான் வேற மாதிரி இருக்கு தவிர ரெண்டுமே வந்து இப்ப மு க ஸ்டாலின் அவருடைய கூற்றுப்படி புராண கதைகளாவே வச்சுக்கோங்க, அது ஒரு கட்டுக்கதைன்னு கூட வச்சுக்கோங்க நீங்க சொல்றது. அப்ப கேரளால கொடுக்குற கட்டுக்கதைக்கு மட்டும் மதிப்பு கொடுப்பேன், ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்லுவேன், தமிழ்நாட்டுல பல நூற்றாண்டுகளாக தீபாவளி ஃபங்க்ஷன் கொண்டாடப்படுது நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படின்றப்ப இந்த முரண்பாடு தான் இங்க பேசுது. இப்ப இப்ப வந்து வர இரு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோயிலுடைய பிரதிஷ்டை பண்றப்ப அதனுடைய பத்திரிகை நேரடியா கொண்டு போய் கொடுக்குறாங்க. எங்க கொடுக்குறாங்க? துர்கா ஸ்டாலின் கொடுக்குறாங்களா இல்லையா? இதற்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி விழா வரப்ப திரு உதயநிதி அவர்கள் வந்து கையில பிள்ளையார் வச்சிருந்தாரா இல்லையா? எல்லாருமே கேள்வி எழுப்பினா என் குழந்தை ஆசைப்பட்டது வச்சிருந்தா அப்படின்னாரு. அதாவது வெளிப்பார்வைக்கு தான் இவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை கூட்டு நகர்றாங்க தவிர உள்ளுக்குள்ள இவங்க ஃபுல்லா கடவுளை கும்பிட்டு கொண்டிருக்கிறார். முக்காடு கொண்டு போய் முக்காடு கொண்டு போய்
அது அவங்க அவங்க வீட்டுக்கு கொடுத்த ஜனநாயகமா கூட இருக்கலாம் இல்லையா?
ம்
கூட வீட்டில் இருக்கிற மனைவி வந்து கும்பிடுறாங்க, அவங்களை கும்பிட வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன். அது ஒரு ஆணாதிக்க ஒரு மனப்பான்மைன்னு கூட அவங்க நினைக்கலாம்ல.
நீங்க அவங்க துர்கா ஸ்டாலின் வந்து கும்பிட வேணாம்னு சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். அவங்க கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, அவங்க தனிப்பட்ட முறையில் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை இருக்கக்கூடிய மதத்தினரை குஷிப்படுத்த வேண்டும், ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையருடைய வாக்குகளை பெற வேண்டும் அப்படின்னு கம்பாரிசன் பண்றீங்க பாருங்க, அதை தான் நாங்க வந்து தவறுன்னு சொல்றோம். இப்ப இந்து பண்டிகை சம்பந்தமான ஒரு முஸ்லிம் ஒரு இஸ்லாம் சம்பந்தமான ஒரு பண்டிகைக்கு போனா அந்த மதத்தை புகழ்ந்து பேசுங்க, மாற்று இல்லை. ஏன்னா அவரவர் மார்க்கம் அவருக்கு சொந்தம் தான். அதுல நபிகள் சொன்னதை நாங்களும் ஃபாலோ பண்றோம். உங்க மார்க்கம் உங்களுக்கு பெருசுனா எங்க மார்க்கம் எங்களுக்கு பெருசா, அதுல மாற்று இல்லை. அந்த இடத்துல போய் பர்டிகுலரா இந்த இந்த கல்யாணம் ரொம்ப சிறப்பா நடந்தது, எனக்கு மகிழ்ச்சியை தருது அப்படின்னா நோ இஷ்யூ. இந்த கல்யாணம் சிறப்பா நடந்தது, இதே நான் இந்து கல்யாணம் போனா அங்க வந்து புகையை போடுவாங்க, ஐயர் வந்து பாஷை தெரியாத பாஷையில மந்திரம் சொல்லுவாரு, அடிமைத்தனத்துல தாலி கட்டுவாருன்னு சொல்லி இழிவுபடுத்துற மாதிரி. அதாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு கம்பாரிசன் பண்றப்ப இந்த இந்துக்களை ஓட்டை வாங்கி தான் நம்ம வந்தோம், எலெக்ஷன் அப்ப நம்ம ஒரு ஒரு மடாதிபதியுடைய வீட்டுக்கும் போய் உட்காந்துட்டு மண்டிட்டு வாக்கு வாங்கணும், வேல் கொடுக்குறப்ப வெற்றிவேல் முரு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்மளும் வேல் எடுத்துட்டு போனோம், நம்ம வந்து செங்கோல் எடுத்துட்டு போனோம். இதெல்லாம் இருக்கா இல்லை எலெக்ஷனு? இந்த ட்ரெண்டை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்களுடைய மாநில தலைவர் திரு annaamalai கூட ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கக்கூடிய பெரியார் சிலைகளையும் இடிக்க வேண்டும், எடுக்க வேண்டும்லாம் சொல்ல அவர் அங்க இருக்கக்கூடிய வாசகங்களை எடுக்க வேணும்னு சொன்னார். ஒரு இடத்துல நீங்க போறீங்க, கடவுளை
வாசகங்கள் அவர் பேசின வாசகங்கள் சார், அது எதுக்கு எடுக்க முடியும்?
அது வந்து எவ்வளவு முரண்பாடுங்க. இது பாருங்க, நல்லா கேட்டுங்க. கடவுள் மறுப்பு கொள்கை
ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ள வச்சா தப்பு, அது ஒரு பொது இடம். அது
அது பொது இடம் தான், நான் ஒத்துக்கிறேன். அப்ப நீங்க சொல்றது மற்றவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறதா இந்த அரசாங்கம் இருக்கு.
பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க மாட்டோம். அது என்னது? சரி, நான் உங்களோட கொள்கைக்கே வரேன். தமிழ்நாட்டுல நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நூறு பேர்ல கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறவங்க பாயிண்ட் ஒரு பர்சன்ட் இருப்பாங்களா? பாயிண்ட் ஒரு துளி இருப்பாங்களா? ஒரு டிரா கடல்ல ஒரு துளி இருக்குமா? ஒட்டுமொத்த கடலே கடவுளை கும்பிடுதுங்க. போய் பாருங்க சபரிமலையில.
அப்ப உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த கடவுள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கடவுள் வந்து நம்பிக்கை தான்.
ம்.
நீங்க சொன்ன தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதமும்.
ம்.
ஆனா அந்த அத்தனை சதவீதம் இருந்தும் அவங்க கடவுள் நம்பிக்கைக்காக போராடுற pjp க்கு ஏன் ஆதரவு தரல இங்க தமிழகத்தை பொறுத்தவரை?
ஏங்க முதல்ல இப்பயும் சொல்றேன், இப்பயும் சொல்றேன் கேளுங்க.
அது அதுல என்ன பிரச்சனைன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல.
நீங்க கடவுள் நம்பிக்கைக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அது அது உண்மை ஒத்துக்கிறீங்களா?
அதுல நான் கிளியரா ஒத்துக்கிறேன்.
அதை வச்சு pjp க்கு ஓட்டுன்றது வாய்ப்பு கிடையாது.
அதெல்லாம் இல்லைங்க. நாங்க வந்து என்னன்னா, ஆலயம் வந்து தனிநபருடைய சொத்தாக போகக்கூடாது.
ம்.
ஆலயம் சொத்து வந்து பரிதாப போகக்கூடாது. ஆலயம் சொத்துக்கள் முறையாக பராமரிக்கப்படணும். அதாவது ஒரு ஆலயம் வந்து கட்டுறாங்க, ஒரு ஆலயம் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அந்த ஆலயத்துல வருமானம் வருதுன்னா பன்னெண்டு சதவீதம் தான் அது நிர்வாக செலவுக்கு நீங்க எடுக்கணும். மிச்சம் இருக்க ஒட்டுமொத்த எண்பத்தெட்டு சதவீதம் அந்த ஆலய வைப்பு நிதியா தான் போகணும். அந்த கோவிலுக்குடைய பராமரிப்பு
இல்ல, அதுக்காக நீங்க அறங்காவலர் இதுவே தேவையில்லை, அறநிலையத்துறையே தேவையில்லைன்னு சொல்றீங்களே.
தேவையில்லைன்றதுல அடுத்ததுங்க.
ம்.
இதை முரண்பாடு வரப்பதாங்க கேஸ் போடுறாங்க.
ம்.
ஏங்க பன்னெண்டு நீங்க இந்த ஆலயோட வருமானம் எடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஆபீசருக்கு என்ன பண்றீங்க? கார் வாங்கி தரீங்க, பங்களா வாங்கி தரீங்க. நாங்க கோயில் கட்டுற கபாலீஸ்வர் கோயில் கொடுக்குற வருமானத்தை எடுத்து சம்பந்தமே இல்லாம பெரம்பூர்ல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு குஷிப்படுத்தணுன்றதுக்காக சேகர் பாபு ஒரு காலேஜ் கட்டுறாரு. எதுக்கு அந்த மாதிரி கட்டுறீங்க? கபாலீஸ்வர் கோயிலுக்கு சம்பந்தமான எங்கெங்க இடங்கள் இருக்கோ அதை மீட்டு அந்த இடத்துல வந்து நேரடியா போய் கபாலி கோயிலை கட்டாம சம்பந்தமே இல்லாம பெரம்பூர்ல இந்த ஃபண்ட் எடுத்து பண்றதுதான் தவறுன்னு சொல்றோம். அதாவது விதிகளை மீறி தான் நீங்க பண்றீங்க. விதிகளை மீறி பண்றப்ப கேஸ் போடுறோம், அது தனியா ட்ராக்ல போகுது.
ம்.
ஆனால் குறிப்பிட்ட குறைந்தபட்சமாவது பண்ணுங்க. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். இவ்வளவு வருமானம் கிடைக்கிறது அறநிலைத்துறையில. எந்த அறநிலைத்துறையிலனாச்சும் எந்த கோயில் போனாலும் ஈஸியா போய் ஒரு கடவுளை நம்ம பார்க்க முடியுதா? இப்ப நான் போயிட்டு வந்தேன், சண்டை போட்டு வந்தேன். நேரில் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பதினெட்டாம் படி ஆண்டாள் அழகர் கோயில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இதுல மதுரையில ஆண்டாள் அழகர் கோயிலுக்கு போறோம்.
ம்.
போறதுக்கு முன்னாடி பதினெட்டாம் படி கருப்பர் பார்த்துருப்பீங்க. பெரிய கதவு அடிச்சிருப்பாங்க, உள்ள ஒரு அருவா அடிச்சிருப்பாங்க. அந்த அருவா வந்து சில குறிப்பிட்ட டைம் தான் திறப்பாங்க. அந்த நிலைக்கதவை இப்படி இது கிராஸ் பண்ணி போனா யார் வேணா பார்க்கலாம், எவ்வளவு தூரத்துல இருந்து வேணா தெரியும். அதை போய் பார்க்கறதுக்கு ஒரு பத்து ரூபா டிக்கெட் ஒண்ணு, இருபது ரூபா டிக்கெட் போனா இது எவ்வளவு பெரிய அவலம். ஒரு மக்களுக்கு உங்களுக்கு வேணா பத்து ரூபா ஈஸியா இருக்கலாம், அதை பார்க்குற ஒரு பாமர மக்களுக்கு பத்து ரூபா பெரிய காசு. அதுக்கு ஒரு டிக்கெட் போட்டு அதுக்கு ஒரு லைன் நிக்க வச்சு பண்ணா அப்புறம் என்ன அரசாங்கம் என்னதான் பண்ணும்? அப்ப அரசாங்கம் வந்து
இல்ல, அப்ப நீங்க திருச்செந்தூர் மாதிரி கோவில்ல நீங்களே பாக்குறீங்க, அதிகப்படியான கூட்டம் வருது. அதை முறைப்படுத்துறதுக்கு அந்த மாதிரி சில விதிகள். இப்பெல்லாம் திருச்செந்தூர் கோவில்ல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரே டிக்கெட் தான், அந்த ஒரு ஏற்ற இறக்கம் டிக்கெட் கிடையாது, உள்பக்கம் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்படுறோம்.
ஆமா,
அப்போ அந்த கூட்டம் அதிகப்படியான கூட்டம், பக்தர்கள் கூட்டம் வரும்போது முறைப்படுத்துறதுக்குன்னு சில விஷயங்கள் பண்ணுவாங்கல்ல, அப்படியே கூட இருக்கலாம்ல.
அதாவது நல்லா கேட்டுங்க, முறைப்படுத்துறது தான் அரசாங்கத்தோட வேலை. இப்ப ஆண்டாளர் கோயில்ல லட்சக்கணக்கான மக்கள் கூடுறோம். லட்சக்கணக்கான மக்கள் கூடாது நீங்க சொல்ல முடியுமா?
முடியாது.
அந்த கூடுறத பாதுகாப்பு வசதியும் குடிநீர் வசதியும் சுகாதார வசதியும் நெரிசல் இல்லாம கட்டுப்படுத்த தான் உங்களை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம். அதையும் நாங்களே பண்றதுக்கு நீங்க தேவையில்லை. நீங்க போலீஸ் துறை மந்திரி எதுக்கு பிளான் பண்ணுங்க. இங்க பத்து லட்சம் பேர் கூடுவாங்கன்னா பிளான் பண்ணுங்க. இப்ப இந்த மழையை அவங்க அப்படிதான் பண்ணாங்க.
மழை என்னன்னா இருபது சென்டிமீட்டர் தான் அதிகபட்சம் பெய்யும், நாங்க ரெட் அலர்ட் கொடுத்துட்டோம் அவ்வளவுதான் சொல்லுது வானிலை அறிக்கை சொல்லுது. அதிகபட்சம் இருபதுல இருபது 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 சென்டிமீட்டர் போவோம், ரெட் அலர்ட், இவ்வளவுதான் எங்களுடைய எங்களுடைய எல்லை. இதற்கு மேல வருது இயற்கை சார்ந்த விஷயம்னா அப்ப நீங்க என்ன அலர்ட் பண்ணணும்? இருபது சென்டிமீட்டருக்கு மேல போனா என்ன ஆகுமோ அந்த அலாட்மெண்ட் பண்றதுதாங்க அரசாங்கம். இல்ல இல்ல இருபது சென்டிமீட்டருக்குள்ளதான் போய் நீங்களே இன்பில்ட்டா டிசைட் பண்ணா என்னது? இப்போ ஒடிசா மாடல் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
ஒரு இடத்துல வந்து இவ்வளவு குறிப்பிட்ட மழை பெய்யும், அதாவது புயல் அதிகமா வேகமா பெஞ்சுதுன்னா அது போயிடும், மழை கம்மியாயிடும். புயல் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துன்னா பெரும் மழை வரும். அப்ப அந்த அரசாங்கம் எப்படி எடுத்துக்கணும், ஒடிசா ஒடிசா பேரிடர் மாடல்னே பேருது. அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, புயல் வேகமா போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இன்கேஸ் கம்மியா போச்சுன்னா சேஃப் ஜோன் வரும். அப்ப என்ன பண்ணும், எங்கெங்க இங்க தாக்கும், பத்து லட்சம் பேர் அங்கிருந்து அப்புறப்படுத்துறாங்க, எல்லா கல்யாண மண்டபத்தையும் ஃப்ரீ பண்றாங்க, எல்லா ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் ஃப்ரீ பண்றாங்க, சுகாதார மையம் அமைக்கிறாங்க, எல்லாமே பண்ணிடுறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி புயல் வந்து வேகமா போகாம கம்மி கம்மியா போய் மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்ப பத்து லட்சம் மக்கள் உயிரை காத்துச்சு. அதாவது ஒடிசா புயல் பேரிடருடைய மாடல்னே அதுக்கு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணலையே, அதுதான் நாங்க கேட்கிறோம். நாங்க பிணத்தை கணக்கிடுறதுக்கு நாங்க அரசாங்கம் கேட்கல, எந்த பாலும் சாகக்கூடாதுன்றது அரசாங்கம், வருமுன் காக்க தானே அரசாங்கம். அரசாங்கம் வந்த பின் காக்கிறதுக்கா? இப்ப நீங்க செத்தக்கூடாது.
இப்போ இவ்வளவு இவ்வளவு சிக்கலா இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது.
ம்
தமிழகத்துல இந்த மழை வந்து இவ்வளவு புயல் பாதிப்பு நடக்குது. அப்போ ஒரு தேசிய பேரிடரா அறிவிக்கை கேட்கறாங்க. அது தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தரே அது ஏன் அது ஏன் அது ஏன் எனக்கு கேள்வி கேட்கறாங்க.
நம்ம சுனாமியே தேசிய சுனாமில இருந்தாங்க. ஏங்க முதல்ல ஒரு முதல்ல ஒரு விஷயம் கட்டமைப்பு செஞ்சீங்க.
ஒரு அழிவு வரும் பொழுது அது ஏன் அறிவிக்க கூடாது?
இது வந்து தேசிய பேரிடர்னு எதுனா ஒண்ணு இதுவரை அறிவிச்சு இருந்தாதான் கவர்மெண்ட் அறிவிக்கும்.
இல்ல இதே முன்மாதிரியா இருக்கக்கூடாது.
இல்ல இப்ப சுனாமில இருந்தா தேசிய பேரிடர்னு ஒண்ணு எடுத்து எடுத்துக்கிறாங்க. ஸ்டேட் ரிசார்சர் ஃபண்டுன்னு இவங்க ஒரு குறிப்பிட்ட சதவீத ஃபண்டு தரணும், சென்ட்ரல் ரிசார்சர் ஃபண்டுன்னு அவங்க குறிப்பிட்ட ஃபண்டு, அப்ப இருந்தா அந்த ஆமா அந்த அந்த ப்ராசஸ் ஆமா அந்த ப்ராசஸ் ஆகுது.
ம் அந்த தொள்ளாயிரத்தி முப்பது கோடி அதுதான் அப்படின்றாங்க. annaamalai குறிப்பிட்டது கூட அதான்றாங்க.
அதுல இருந்து மாற்றங்களை நான் ஒத்துக்கிறேன். ஆனா உத்தரகாண்ட்ல இப்ப நடந்தது மிகப்பெரிய நிலச்சரிவு, இதோட பயங்கரமா உயிர் சேர்ந்து நடந்தது, மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய லெவல்ல நடந்தது. அதெல்லாம் எந்த இடத்துலயும் தேசிய பேரிடர் அறிவிக்கல.
ஏன் அதுவே அது ஏன் அனௌன்ஸ் பண்ண? இப்போ மக்களுக்கு நமக்கு மக்களுக்கு பிரச்சனை தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க.
அதற்கா
இதுல தேசிய பேரிடர் வந்துன்னா அதற்கான சில நிவாரணங்கள்லாம் இருக்கும்ல, அதை தர வேண்டியது என்னன்னு கேட்கறாங்க.
அதாவது தேசிய பேரிடர்னு இதுவரையும் இந்திய அரசால் அறிவிக்கப்படலை.
இது வரைக்கும் கொடுக்கல, அனௌன்ஸ் பண்ணல.
இப்ப நீங்க சொன்ன இதையும் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க இந்த மாதிரி பண்ணல, இனிமேல் இதுக்கான திட்டங்களை வகுக்கலான்றாங்க. இன்கேஸ் நீங்க மாநில பேரிடரா அறிவிக்கணும்னு ஆசைப்பட்டா தயவு செய்து அறிவிச்சுக்கோங்க, அதற்கான ஃபண்டை வழிமுறைகளை கொடுத்து நீங்க வாங்கிக்கோங்கன்றாங்க. இதுல எந்த ஒரு இல்லை, ஆல்ரெடி என்ன சட்டங்கள் சொல்லுதோ அதாங்க மத்திய அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இப்போ நீங்க சொன்னோன்னா இது ஒரு குழு போடுவாங்க, இந்த மாதிரி இது இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸ் வந்தா என்ன பண்ணலாம், அப்போ இதை வச்சு ஆராயலாம், ஆராய்ஞ்சு நம்ம பண்ணலாம், ஃபியூச்சரா இதுக்கு ஒரு சட்டம் பாஸ் பண்ணலாம். சட்டம் பாஸ் பண்ணி நம்பர் ஆன பிறகுதானே உங்களுக்கு அதுல இருந்து ப்ராசஸ் பண்ண முடியும். இல்லாத ஒண்ணு அறிவி அறிவின்னு தங்கம் தென்னரசும் கேட்கிறாரு, டி ஆர் பாலுன்னு கேட்கிறாரு, எப்படி பண்ண முடியும்? இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மாண்புமிகு அமைச்சரா இருக்கிறாங்க. அவங்க வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்தனால ஓவர் ரேட்ல அவங்க தேசிய பேரிடர்னு அறிவிச்சிட முடியுமா? சட்டத்துல இல்லாத எப்படி அவங்க சொல்ல முடியும்? அதை தான் அவங்க சொல்றாங்க, சட்டத்துல அந்த மாதிரி கிடையாதுங்க. இப்போ ஒரு ப்ராசஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்க ஒரு அறிவுரை சொல்றீங்க, இது சம்பந்தமான ஒரு கூட்டம் போடுவாங்க, இப்ப இது நாடாளுமன்றத்துல விவாதிப்பாங்க, நிலைக்குழுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு நிலைக்குழுக்கு போகும், அங்கே ப்ராசஸ் ஆகி ஜனாதிபதி சட்டமன்றம் ப்ராசஸ் ஆகலாம். அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் தெரியாது. ஆனால் இது நாள் வரையும் நடந்த இவ்வளவு ப்ராசஸ்ல எந்த ஒரு நிகழ்வும் தேசிய பேரிடர் அறிவிக்கப்படவில்லை. இன்கேஸ் வேணும்னா நீங்க மாநில பேரிடர் அறிவிச்சுக்கங்கன்னு அந்த பர்மிஷன் தர்றாங்க.
இப்போ திமுக அமைச்சர்கள் மீது ஏற்கனவே உங்களுடைய மாநில தலைவர் annaamalai அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் சொன்னார். தொடர்ந்து பல்வேறு ஃபைல்ஸ், dmk ஃபைல்ஸ்லாம் வெளியிட்டாரு. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்தோ இல்லை அதற்கு முன்பு நடவடிக்கையாகவோ ரெண்டு கைதுகள்லாம் நடந்தது, ஒரு தண்டனையெல்லாம் அது இதுக்கு முன்னால் வழக்கு அப்படின்னு கூட வச்சுக்குவோம். இவ்வளவு குற்றம் சாட்டுற நீங்க தி.மு.க ஊழல் கட்சி அப்படின்னு சொல்ற நீங்க, pjp மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது. இப்ப
இல்ல, pjp மேட்டர்ல எந்த ஊழல் குற்றச்சாட்டு வருது?
aarudra aarudra குழுல ஊழல்
ஆருத்ராவுக்கும் pjp க்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
R K Suresh R K Suresh ம் இல்ல ஒரு பொறுப்புல இருந்தவர் தான் இப்ப ஹரீஷ்ன்றவர் ஒரு பொறுப்புல இருந்தார்ல, ம்
முதல்ல மக்கள் இதுல தெளிவா பண்ணிக்கோங்க. ஆருத்ராங்கிறது இருங்க, நல்லா கேளுங்க. ஹரீஷ்ன்றவர் மாநில பொறுப்புல இருந்தாரு. இவரு நம்ம ஓபிசி அணியில தான் rksuresh இருந்தாங்க.
இருந்தாரு.
குற்றஞ்சாட்டப்பட்டது வேற, நிரூபிக்கப்பட்டது வேற, தண்டனை கொடுத்தது.
இதே தானே திமுகவுக்கும் பொருந்தும்.
பொன்முடிக்கு நிரூபிக்கப்பட்டிருக்குல்ல, தண்டனை வழங்கப்பட்டிருக்குல்ல.
நீங்க பொன்முடிக்கு செந்தில் பாலாஜிக்கு நிரூபிக்கப்படல, வழக்கு இப்பதான் நடக்குது.
அந்த செந்தில் பாலாஜி நான் சொல்லலையே. நான் இப்ப நீங்க இதனால் வரைக்கும் பொன்முடி dmk என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்க மேல புழுதி வாரி தூட்டுறாங்க, நாங்க ஊழல் அப்பற்றவர்களுக்கு சொந்தக்காரர்கள், நாங்க வந்துலாம் நெத்தி வேற நிலத்துல சிந்தினா இவ்வளோ சம் பணத்தை சம்பாரிச்சோம், எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கு. பத்து நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்ஐசி பில்டிங் என்ன விலை, இப்ப என்ன விலை விற்குதுன்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி விளக்கெல்லாம் கொடுத்தாரு. இன்றைக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க ஊழல் கட்சின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு, தண்டனை வழங்கப்பட்டது.
ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கும் ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கும் தண்டனை வழங்கப்பட்டுச்சு.
aarudra மேட்டர் சொல்றவங்க நாங்க ஜெயலலிதா, இப்ப நாங்க ஜெயலலிதா புனிதர்னு சொன்னோமா? அவங்க அவர்கள் யார் யார் உப்பு தின்னாங்களோ அவங்க தண்ணி குடிக்க வேண்டியது, அது கட்சி பாகு கிடையாது. ஊழல் செய்தவர்களுக்கு அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆருத்ரால இவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லி விசாரணை நடக்குது. விசாரணை நடந்து இன்கேஸ் அவங்க சம்பந்தப்பட்டதுன்னு ப்ரூவ் ஆச்சுன்னா எல்லாரும் மேலதான் அவங்க வழக்கு நடக்கும். இதுல இன்னும் மாற்றம் இல்லையா? இப்ப வந்து rksuresh ஆகட்டும், நம்ம இவங்க நம்ம ஹரீஷ்லாம் வந்து pjp யில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர்ஸ், நல்லா கேட்டுங்க. அவங்க வந்து pjp யில் ஒரு பொறுப்பு, ஒருத்தர் விளையாட்டுத்துறையில ஒரு பொறுப்புல இருந்தாரு, rksuresh வந்து ஓபிசி என்ன பொறுப்பு இருந்தாரு.
அப்படியே அதோட அதோட லிங்க் பாத்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி வருது. அமர் பிரசாத் ரெட்டி annaamalai யோட க்ளோஸ்ன்றாங்க.
எல்லாம் பொறுப்பு. எங்க நான் சொல்றது நல்லா கேளுங்க, நான் நீங்க சொல்றதெல்லாம் பொறுப்புங்க.
இந்த பொறுப்பு இப்படி வருது.
நான் சொல்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதித்தை சொல்றேன். ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டுன்றது வேற, நீங்க சொல்றது வேற. கையூட்டுன்றது உங்களை உங்களை தேர்ந்தெடுத்து உங்கள்ட்ட அதிகாரம் கொடுத்து உட்கார வச்சிருக்கேன். நீங்க தான் எங்களை காக்கணும். நீங்க எங்ககிட்டயே சுரண்டி தின்றது தான் ஊழல்னு சொல்றோம். எங்களை ஏமாற்றி எங்களுடைய வரி பணத்தில் நாங்க கொடுக்குற சம்பளத்தையும் வாங்கிட்டு எங்களை ஏமாற்றி நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதுதான் ஊழல் சொல்லி பிரகடனப்படுத்துறோம். இப்ப நீங்க சொல்ற குற்றச்சாட்டுலாம் கேஸ், இப்ப dmk ல அப்படி எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட கேஸ், ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கிற மாதிரி நூறு கேஸ் இருக்கும். ஒரு ஒரு மாநில மாநில பொறுப்புல தேர்தல் தேர்தல் கேஸ், அடாவடி கேஸ், த்ரீ டுவெண்ட்டி எல்லார் மேலேயும் இருக்குங்க, எல்லாருமே இருக்குங்க.
தி.மு.க மேல, admk மேல, admk மேல கேஸ் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா கரை கரைபடாததுக்கு சொந்தக்காரர்கள் சொல்லக்கூடிய pjp மேல இருக்கிற கேஸ்னா அவ்வளவு பேச்சுக்களே வருது.
நம்ம நல்லா மூணு youtubers கேளுங்க.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது யாரும் கேட்க போறது கிடையாது.
நம்ம வந்து pjp நினைக்கிற மாதிரி தி.மு.க கும்மிடிப்பூண்டி தாண்டி தர்ற கட்சி கிடையாது. ஓவராலா இந்தியா ஃபுல்லா கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலம் ஆள்ற ஒரு கட்சி, சரிங்களா? கிட்டத்தட்ட முன்னூத்தி மூணு பிளஸ் கூட்டணி சேர்ந்து முன்னூத்தி ஐம்பத்தி மூணு எம்பி உள்ள ஒரு பெரிய கட்சி. நீங்க இந்தியாவிலே பெரிய கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா pjp தான். அந்த மாதிரி ஒரு பெரிய கட்சியில நிர்வாகிகள் யாரோ ஒன்னு ரெண்டு பேர் ஊழல்ல மாட்டுறாங்க தவறு செய்யறாங்கன்றத ஒட்டுமொத்த கட்டமைப்பு நீங்க இப்படி சொல்ல முடியாது. இங்க pjp சம்பந்தமான ஒரு அமைச்சர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு, இதனால அவர் தண்டனை பெற்றிருக்காரு, இதனால அவர் தண்டனை வழங்கப்பட்டு சொன்னா அது நம்ம ஆன்சர் பண்ணலாம். எங்கேயோ ஒரு நிர்வாகி சம்பந்தப்பட்டிருக்காரு, இன்னைக்கு அவர் அரசு வயப்பட்டிருக்காரு, உள்ள வந்துருக்காங்க, வழக்கு நடக்குது, வழக்கு நடந்து அவர் தான் பண்ணாருன்னு ப்ரூவ் ஆச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ப்ரூவ் ஆகலாம், ஆட்டோமேட்டிக்கா வெளியே வர போறாரு. நான் சொல்ற எல்லா விஷயமும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மட்டும்தான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு சின்ன வழக்கு, அதாவது எப்படின்னா இது வந்து சின்ன தப்பு பெரிய தப்புன்னு சொல்றதில்ல, இப்ப தப்புலாம் நான் ஒத்துக்கிறேன், இது வந்து தப்புன்றது எல்லாருமே காமன் தான். ஆனால் இதை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா ஓவராலா இவ்வளவு பேர் நிர்வாகிகள் இருக்க இடத்துல
இப்போ நீங்க இப்ப நீங்க கம்பேர் பண்ணக்கூடாதுன்றீங்க, அது சரி. ஆனா நீங்க ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவ பட்டவர்கள் எம்எல்ஏ எம்பிக்கள் தவறு பண்ணியிருக்காங்க, அவர் அமைச்சர்கள் தவறு பண்ணியிருக்காங்க, அது தவறு. நாளைக்கு நிக்கக்கூடிய இதே இதுல இதே இவங்க தான் கேண்டிடேட் நாளைக்கு நிக்கலாம். இவர்கள் தவறு செய்யும் பொழுது ஆரம்ப காலத்தை தடுக்கிறது ஒரு ஊழலை பற்றி பேசக்கூடிய கட்சிக்கு தகுதியா இல்லையா?
அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, இவ்வளோ உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு பேர் இரு கிட்டத்தட்ட வந்து பல கோடி பேர் உறுப்பினர் pjp யில் இருக்கிறாங்க. அந்த பல கோடி உறுப்பினர்களை எங்கேயோ ஒன்றொன்று இன்றொன்று ஏதோ ஊழல் சம்பந்தமாக அரெஸ்ட் ஆகி உள்ள, இப்ப ஆர் கே சுரேஷும் அரெஸ்ட் ஆகல, ஹரிஷ் மட்டும் தான் அரெஸ்ட் ஆகல இருக்காரு.
அரசு ஒரு விளக்கம் இருக்கு, விளக்கம் கொடுத்திருக்காரு.
அவர் டைரக்டரா இருக்காரு. அவர் பாரம்பரியமா இருபது வருஷம் pjp யில் இருந்தது இல்லை, உள்ள வராரு, அவர் பொறுப்பு வாங்குறாரு, அதுல ஊழல்ல மாட்டுறாரு, இப்ப அவருக்கு அரெஸ்ட் ஆயிருக்கு. அவர் பட்ட அவர் பண்ண தனிப்பட்ட ஒரு தவறான ஒரு செய்கையினால நீங்க pjp யில் போய் யூஸ் பண்றீங்க. அவர் ஒன்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுது, மக்கள் பணத்தை வரி பணத்தை வந்து ஏமாத்தி பண்ணல, அவர் தனிப்பட்ட முறையில பண்ணியிருக்காரு.
அதுவும் ஆருத்ரான்றதும் மக்கள் பணம் தான் அது.
pjp யில அதுதாங்க தனிப்பட்ட முறையில அவர் பண்ணியிருக்காரு. pjp லோகோல இருக்கிறதுனால நீங்க கேள்வி கேட்கறீங்க, அவ்வளவுதான். இதையும் இதையும் நீங்க பொன்முடி வழக்கையும் செந்தில் பாலாஜி வழக்கையும் நீங்க ஹரிஷையும் ஆர்கே செல்வம் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. இது வேற அது வேற. ஆனாலும் சொல்றோம், நம்ம யாருமே வந்து ஹரிஷுக்கோ திரு ஆர் கே சுரேஷ்க்கோ சப்போர்ட் பண்ணல. அவர்கள் பற்றி வழக்கை எதிராடுறாங்க. வழக்கு இப்ப வேலூரை சேர்ந்த ரெண்டு பேர் அலெக்சாண்டருக்கோ இன்னும் ரெண்டு பேர்லாம் கூட விசாரிச்சாங்க, சிபிசிஐல விசாரிச்சாங்க, ஊழல் தடுப்பு பிரிவு விசாரிச்சாங்க, பொருளாதார குற்றப்பிரிவு விசாரிச்சாங்க.
ம்
அவங்க விசாரணை போனாங்க, அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. சட்டம் தன் கடமையை செய்யட்டும், நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனால் நீங்க இந்த ஊழலும் இந்த ஊழல் நீங்க கம்பேர் பண்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது வேறு, இது வேறு.
இப்போ நீங்க திமுக மேல இருக்கிற கோபத்தை ஆளுநர் மூலமா pjp தீர்த்துக்குது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு. ஆளுநர் வந்து ஒரு ஆளுநருக்குரிய வேலைகளை செய்யாம ஒரு pjp யோட முகமா செயல்படுறாரு. annaamalai க்கு பதிலா ஆள ஆளுநர் தான் தமிழ்நாடு pjp தலைவர் மாதிரி இருக்காருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதை ஒத்துக்கிறீங்களா?
இதை நான் முற்றிலும் மறுக்கிறேன். ஆளுநர் தன் அதிகாரத்துக்கு உட்பட்டு என்ன வேலை செய்யுமோ அதை செய்யறாரு. அதுதான்
எந்த விதமா மசோதாக்கும் ஒப்புதல் தர மாட்டேங்கிறாரு. சும்மா சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறாரு.
அதாவது நல்லா கேளுங்க,
நேற்று கூப்பிட்டு சிஎம் கூப்பிட்டு பேசுறாரு.
அதாவது ஆளுநர் வந்து அவருக்கு ஒத்து உள்ள அவர் கேட்கிற விளக்கங்களுக்கு உள்ள மசோதாவுக்கு ஒப்புதல் தரார். அவருக்கு உடன்பாடு இல்லாத மசோதா கிடப்புல போடுறாரு, மாற்றல. ஏன் அப்படின்னா ஒரு ஆளுநர் வந்து ஒரு மசோதாவை நீங்க வந்து அமிச்சிங்கன்னா அது வந்து ஆளுநர் விளக்கம் கேட்டு ஃபர்ஸ்ட் சட்டசபையில தீர்மானம் ஏறி அமிச்சிங்கன்னா அதை அவர் ஏற்றுக்கணும். விளக்கம் கேட்டு திருப்பி அமிச்சாருன்னா கம்பல்சரி அதை ஏற்றுதான் ஆகணும் ஆளுநர்.
ஆமா,
ஆனா அதற்கு கால நிர்ணயம் இதுவரையும் ஒதுக்கப்படலை.
எத்தனை இப்ப இருபது வருஷம் ஆனாலும் போடலாம், போட்டு வைக்கலாமா?
சட்டம் சொல்லுது, நான் சொல்ல சட்டம் சொல்றேன், தனி நபரை நான் சொல்ல, நான் வந்து சட்டம் சட்டம் சொல்றத இல்லைங்க, கிடப்பு இல்லைங்க, சட்டம் சொல்றத சொல்றேங்க.
அந்த சட்டத்தை பாதுகாப்பா வச்சுட்டு இல்ல நீங்க சொல்லல, நீங்க ஒரு சட்டத்தை பாதுகாப்பா வச்சுட்டு ஒரு ஆளுநர் கிடப்புலயே போட்டு வச்சிருந்தாருன்னா
ஒரு விஷயம் சொல்றேங்க, அதாவது அவர் வந்து வேணும்னே அதை பண்ணல. இப்ப ரம்மி, ஆன்லைன் ரம்மி வந்து தடை பண்ணணும்னு சொல்றப்ப ஆளுநர் சொல்றாரு, ரம்மியோட பிரபலங்களை கூப்பிட்டு அவர் பேசுறாரு. அப்போ கூட நிறைய பேர் இங்க சொல்றாங்க, புழுதி வாரி தூட்டுறாங்க, ஆளுநர்லாம் ரம்மி முதலாளிகிட்ட பணம் வாங்கிட்டாரு அப்படிலாம் கூட தப்பு தப்பா இங்க பேசுனாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கேஸு நம்ம கையை விட்டு போனா அது கோர்ட்ல போனா நிக்கணும், அதுக்கான சட்ட வல்லுநர் ஆறாயிரம் ரூபாய் ஆன்லைன் ரம்மிக்கு அவர் அப்ரூவல் தர மாட்டேன்னு சொன்னார். ப்ரெஷர் ஓவரா பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளோ பேர் இறக்குறாங்க, அவ்வளோ இறக்குறாங்க இது சொல்லணும். இதற்கான ஒரு கட்டமைப்பை கரெக்டாக வடிவமைப்பு பண்ணுங்க, கோர்ட்ல போனால் அந்த கேஸ் நிற்கணும், இது மாதிரி டிசைன் பண்ணுங்க, மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு, இதெல்லாம் பண்ணுங்கன்றப்ப இவங்க எதுவுமே கேட்காம அவசர அவசரமா போயிட்டு இன்னைக்கு ஆன்லைன் நம்பி உங்களால தடை பண்ண முடியல, கோர்ட்டே வெளியே தள்ளிடுச்சா இல்லையா? இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்றேன். துணைவேந்தர் நியமிக்கிறதுல இருந்து நீங்க எடுத்தீங்கன்னா இருபத்தோரு மசோதா பத்து மசோதா கொடுத்துட்டாரு.
ம்
இப்ப மிச்ச பத்து மசோதாக்கு விலக்கல் கேட்டிருக்காரு, சிலது ஜனாதிபதிக்கு அமைச்சிருக்காரு. அந்தந்த கால நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பண்றாரு.
உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் ஜனாதிபதிக்கு மறுநாளே அனுப்புறாரு. அதுக்கப்புறம் தான், அது வரைக்கும் ஒண்ணுமே வரல.
அதாவது இது பாருங்க, ஆளுநருடைய செய்கையை தனிப்பட்ட நபரா நம்ம யாரும் விமர்சிக்க முடியாதுங்க. அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதுங்க. அவர் என்ன நினைக்கிறாரு நம்ம அதை விமர்சனம் சொல்ல முடியாது.
இல்ல அதுக்காக ஒரு மக்கள் நலன் சார்ந்த நடவடிக்கையில ஒரு ஜனநாயக நாட்டுல மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசையே மதிக்காத ஒரு ஆளுநர் செயல்படலாமா?
நல்லா கேளுங்க, ஆளுநர் நீத்தி இல்லைங்க, ஆளுநர் வந்து நிறுத்திய கோப்புகள் எதுவுமே நிதிநிலை கோப்புகள் கிடையாது. நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. இப்போ கூட்டுறவு பங்கு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுது. திடீர்னு வந்து கூட்டுறவு எலெக்ஷன்ல admk பீரியட்ல நிறைய பேர் தேர்ந்தெடுத்து நீங்க கூட்டுறவோட சங்கங்களோடு கூட்டுறவு வங்கிகளும் அவங்க பெரும்பான்மையா இருக்கிறப்ப கூட்டுறவு வங்கியிலையும் கூட்டுறவு பண்டகசாலையிலும் கூட்டுறவு சம்பந்தமான எல்லா துறையிலும் திமுக காரங்களை நுழைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அதிகாரம் அதோடைய டைமிங், அதாவது அஞ்சு வருஷன்றத ரெண்டு மூணு வருஷமா குறைச்சது திமுக. அதுக்கப்புறம் கேட்கறாங்க, அது விளக்கம் கேட்கிறாரு. இப்ப டிஎன்பிசிக்கு இப்ப சைலேந்திர பாபு கேட்டாங்க, அவர் ரிட்டையர் ஆகி போது டிஎன்பிஎஸ்சி பொறுப்பேற்றுட்டு அந்த ஆறு மாசம் ரிட்டையர் ஆகணும்.
ம்
எப்ப இப்ப ஆறு மாசத்துக்கு போடுறீங்க? ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குல்ல, அது ரெண்டு வருஷத்துக்கு அந்த ஆளை தேர்ந்தெடுக்குன்றாங்க. அது என்ன ஏங்க இந்த வேலை கூட கேட்கக்கூடாதுங்க. ஏங்க நீங்க ஒரு ஆளை போடுறீங்க, மினிமம் ஒரு வருஷம் இருந்தா தானே கவர்மெண்ட் போஸ்ட்ல கவர்மெண்டோடய ஒரு சீரியஸ்
அது ஒண்ணு நீங்க வயத காரணம் காட்டினீங்க சைலேந்திர பாபுக்கு மட்டும்.
இல்லைங்க. இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேங்க.
மற்ற மசோதாக்கள் சொல்றேன்.
இந்த சித்த சித்த மருத்துவத்துக்கு வந்து வேந்தரா மு க ஸ்டாலின் தான் இருப்பாரு.
ம்
வேந்தரா இருக்க முடியாதுங்க, நீட்டுக்குள்ள தாங்க சித்த மருத்துவம் வருது, அதுல இருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் உள்ள வர முடியும். முதலமைச்சர் வேந்தரா இருக்கிறதுக்கான அடிப்படைகள் வந்து நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும்
குறிப்பிட்ட பல்கலைக்கழகங்கள்ல பட்டமளிப்பு விழாவே நடத்தல ஆளுநர் மாதிரி தான் காரணம்னு பொன்முடி சொன்னார். இதற்கு முன்னால அவர் கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு. சில பல்கலைக்கழகங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையோட சொன்னாரு, இத்தனை பல்கலைக்கழகம் பட்டமளிப்பு நடத்தல, நாங்க அப்ரோச் பண்ணோம், ஆனா உங்களுக்கு பதிலே சொல்லலை அப்படின்றாங்க.
அது வந்து தவறான குற்றச்சாட்டு.
மாணவர்கள் சங்கப்பட்டு
ஆளுநர் வந்து எல்லா பட்டமளிப்பு விழாவுக்கு போறாரு. இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்களும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா தான் போறாரு.
ஆமா இன்னைக்கு இருக்கு
எல்லா ஆளுநரும் நீங்க எடுத்தீங்கன்னா மாசம் ரெண்டு பட்டமளிப்பு விழாவுல பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேந்தர்ன்ற முறையில அவர் தன்னுடைய வேலையை செய்கிறார். ஆனால் ஆளுநர் வந்து விளக்கம் கேட்டு விளக்கம் தராம நீங்க உடனே நீங்க என்ன சொல்ல வரணும்னா, நாங்க அனுப்பிச்சிட்டோம் நீங்க உடனே அப்படின்னு கொடுங்க. பழைய மாதிரி இவர் இருந்தாரு பாருங்க, சுர்ஜித் பர்னாலா மாதிரி எதிர்பார்க்குறீங்க.
பர்னாலா
அப்படி அமிச்சோன்னா கையெழுத்து போட்டு உடனே வந்துடும். இவர் விளக்கங்கள் கேட்கிறார். தன் இவர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் கேடர் படிச்சவர், ஐபிஎஸ் கேடர் படிச்சவங்க வராங்க, படிச்சவங்க உள்ள வராங்க, நல்லா சிந்திக்கிறாங்க. இந்த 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 ஒப்புதல் கொடுத்தா நாட்டு மக்கள் பலம் பெறும்னா உடனடியாக அதை விட்டுறாங்க.
கருத்தரங்களை போய் திராவிடம் தேவையில்லை, ஆரியம்ங்கிறது திராவிடம் ஆரியம் வேற வேற, இதற்கும் சம்பந்தம் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு ஆளுநர் பேசக்கூடிய தேவையே கிடையாது.
ஆளுநர் பேசக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. அவர் தன்னுடைய கருத்துக்களை பொது வழியில பகிர்றதுக்கு அவருக்கு எல்லா உரிமைகள் இருக்குங்க.
ரெண்டு ஆளு ரெண்டு ஆளுநர் தான் அந்த வேலையை பார்க்கறாங்க. ஒருத்தங்க தமிழிசை தமிழிசை இன்னொருத்தர் இவர், ரெண்டு பேரை தான் வெளியில போய் பேசுறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஏங்க நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. இது நாள் வரையும் நீங்க ஆளுநர்களை ஒரு பொம்மையாக வைத்திருந்தீர்கள். எப்ப அண்ணா சொன்ன மாதிரி வந்து ஆட்டுக்கு தாடி எதிர்க்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து ஆளுநர் எதிர்க்கு கேட்டிருந்தாங்க. ஆனா admk பீரியட்றப்ப நீ என்ன விஷயம்னாலும் ஆளுநர்கிட்ட தான் போய் மனு கொடுப்பீங்க, என்ன விஷயம்னாலும் மெழுகுவர்த்தி எதிர்ப்பு போய் ஆளுநர் மாதிரி தான் நிப்பீங்க. ஆனா வந்துட்ட பிறகு ஆளுநர் வேணாம் நாங்களே பார்த்து பண்ணுவீங்க. அது ஒரு பெரிய முரண்பாடு. ஆளுநர் தனக்கு ஏற்பட்ட உள்ள
ஒரு அபிஷியலா ஒருத்தர் வச்சிருக்கீங்களா, அதுக்காக அங்கதானே போக முடியும், அதுக்காக போறதுதான்.
அது அப்ப நீங்க போய் சொல்லக்கூடாது ஆட்டுக்கு தாடி மாதிரி ஆளுநர் தேவையற்ற இப்ப சொல்லக்கூடாது. இது நீங்க அப்படி admk பீரியட்ல சொல்லணும்ல. இவங்க வந்து இந்த இது பண்ணிட்டாங்க, இந்த ஸ்கூல்ல பசங்க அழு அழுவாங்களா, என் ரப்பரை பிடிக்கிட்டான், என்னுடைய பென்சிலை திருடிட்டான் அப்படின்னு ஹெட்மிஸ்டர் போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஆகுனா குரூப்பா கிளம்பி போய் ஆளுநர் தான் நின்னீங்க. அப்ப ஆளுநர் ஒருத்தர் தேவைப்படுறாருல, ஆளுநருடைய முக்கியத்துவம் அப்ப கொடுத்தீங்களா? இப்பதானே முக்கியத்துவம் இல்லாம கொடுக்குறீங்க. ஆளுநர் தன்னுக்கு மனதில் ஏற்பட்ட கருத்துக்களை வெளியே சொல்வதற்கு அவருக்கு எந்த தடையும் இல்லை. சட்டம் சொல்லுதா ஆளுநர் வெளியே பேசணும் சட்டம் இருக்கா? அவர் தன்னை இருந்து சொல்றாரு. சில ஆளுநர்கள் பொம்மையாக வந்து பொம்மையா போனதுனால உங்களுக்கு அந்த கட்டமைப்பு அப்படி தெரியுது. ஆளுநர்னா வருவாங்க, கையெழுத்து போடுவாங்க, கொடி ஏற்றுவாங்க, அதோட அவங்க வந்து ஆளுநர் மாதிரில செட்டில் ஆயிடுவாங்க. அப்படி கிடையாது. எல்லா ஆளுநருக்கும் பவர்ஸ் இருக்கு. எப்படி டி என் சேஷன் வந்து தலைமை தேர்தல் ஆணையரா வந்த பிறகு தலைமை தேர்தல் ஆணையருக்கு என்னென்ன பவர் இருக்குன்னு இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்தாரோ, அதே மாதிரி ஆளுநருக்கு அவருடைய அதிகாரம் உட்பட்ட பவர்ல அவர் செயல்படுறாரு.
அரசியல் பேசலாம், சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள் இவருக்கு எதற்குன்னு கேக்குறாங்க.
ஏங்க இது சர்ச்சைக்குரிய பேசிக்கல் நீங்க எப்படிங்க சொல்றீங்க? அவருடைய கருத்துல அவர் சொல்றாருங்க.
இவங்க இவங்க திராவிட மாடல்னு சொன்ன உடனே ஒரு திராவிடம்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னு இவர் ஆரம்பிக்கிறாரு. இதை பேசுறதுக்கு ஆளுநர் இருக்கு, அதான் அரசியல். annaamalai இருக்காரு,
நான் சொல்றது இல்லைங்க, நான் இன்னும் சொல்றேன், திமுகவுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, திமுகவுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜியை தெளிவா புரிஞ்சவங்களுக்கு இது புரியும். திமுக எப்போதுமே வலிமை மிக்கவர்கள்கிட்ட மோதவே மாட்டாங்க. அவர்களுக்கு வேண்டியதே ஒரு பொது எரியை உருவாக்குவாங்க. அந்த பொது எரி எப்படி இருக்கணும்னா வலிமையா இருக்கு, சட்ட ரீதியா வலிமையா இருக்காரு, ஆனா வந்து நடவடிக்கை ரீதியா அவங்க வலிமையா இருக்க மாட்டாங்க. நான் கேட்கிறேன், இப்ப ஆளுநர் சொல்றதை விட எங்களுடைய மாநிலத்தில் annaamalai எவ்வளோ குற்றச்சாட்டு டெய்லி முப்பத்தெட்டு மாவட்டங்களை ஒரு ஒரு மாவட்டங்களை திமுக தேர்ந்தெடுத்த பிரதிநிதி எது எது செய்யாம இருக்காங்கன்னு பட்டியலிடுறாரு. ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? எந்த அமைச்சர் annaamalai என்னைக்கு சொல்ற?
அவர் சொல்ற அவர் சொல்ற குற்றச்சாட்டுக்கு வந்து குற்றச்சாட்டுக்கு ஆதாரமே இல்லைன்றாங்க.
இருங்க, நான் முழுசா சொல்றேன். அப்படி கிடையாது, அப்படி கிடையாதுங்க. நீங்க எங்களுடைய மாநில தலைவர் பேசுங்க.
ஒரு ட்ரங்க் பெட்டியில போய் ட்ரங்க் பெட்டியில போய் வச்சு கொடுக்குறீங்க, அவ்வளவு ஆதாரம் ட்ரங்க் ஒரு பென் டிரைவ்ல கொடுக்கலாமேன்றாங்க.
ஏன் ஏன் இப்ப இல்ல அது அந்த அந்த ஏங்க அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட இது, அது ஆதாரங்களா காட்டலாம். இப்ப அந்த ட்ரங்குப்பட்டியில இருந்து ஒருத்தர் தான் இப்ப ஜெயிலுக்கு போயிருக்காரு. அந்த ட்ரங்குப்பட்டியில இருந்து ஒரு கோப்பு தான் ஜெயிலுக்கு போயிருக்காரு. அதை பற்றி வேணாம்னு சொல்லுவீங்க. நீங்கள் வந்து பொது எதிரியாக ஆளுநரை காமிச்சு ஆட்டோமேட்டிக்கா pjp தான் வந்து ஆளுநரை கட்டுப்படுத்துற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அவர் மேல புழுவாய் தூட்டுறீங்க. நான் சொல்றேன், நீங்க ஊழல் கட்சின்னு எங்க annaamalai நேரடியா சொல்றாரு. வந்து வாதம் பண்ணுங்க, அதற்குண்டான கட்டமைப்பை ஏற்படுத்துங்க, அதற்குண்டான பேச்சுவார்த்தை நடத்துங்க, அதுக்குண்டான கண்டனம் தெரிவிங்க.
அவர் சொல்றாரு தவிர அதுக்கு ஆதாரமே கொடுக்க மாட்டேன்றாங்கன்றாரு.
அண்ணா பத்தி பேசவே இல்லை. நல்லா எங்க ஆதாரம் கொடுக்குறாரு கொடுக்கலங்க, உங்களை பற்றி சொல்றாரா இல்லைங்க? ஒரு வாட்டி கல்லெறிஞ்சா கூட நீங்க திருப்பி எல்லா வாட்டியும் வாங்கிப்பீங்களா? ஆளுநருக்கு மட்டும் தான். அப்ப ஆளுநர் ஊழல்னு சொன்னா மட்டும் தான் திமுக ஊழலா? பாஜக மாநில தலைவர் சொன்னா ஊழல் கிடையாதா? பாஜக மாநில தலைவர் பேச்சுக்கு ஒருத்தர் கூட இங்க பதில் சொல்றதில்ல. மாண்புமிகு முதலமைச்சர் வாயே திறக்கிறதுல. டெய்லி திரு முதலமைச்சரை பத்தி தான் அவர் அரை பக்கத்துல வந்து பேப்பர்ல வந்து நீங்க பாப்பீங்க. அவர் நடைப்பயணம் போறப்பெல்லாம் நேரடியா குற்றம் சாட்டுறாரு. ஏன் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? சம்பந்தமே இல்லாம ஆளுநர்கிட்டயே ஏன் போய் உட்காருறீங்க? நாங்க தான் எதுக்கு சண்டைக்கு ரெடி வாண்டுறோமே, ஏன் வர மாட்டேன்றீங்க? அப்ப என்னன்னா, எப்பொழுதுமே திமுக வந்து தனக்கான எதிரியை எப்படி ஏற்படுத்துவாங்கன்னா, எதிரியை எழுதி எதிர்த்து அடிக்காம மக்களை தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதிநிதியை வைத்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் அரசியல் பண்ணுவாங்க. நாங்கள் நேரடியாக சொல்கிறோம், மாண்புமிகு முதலமைச்சர் வந்து எங்களுடைய மாநில தலைவர் annaamalai டெய்லி என்ன கேள்வி கேட்கிறாரோ அதை பதில் சொல்லுங்க. சரி, உங்களால பதில் சொல்ல முடியும், அவங்க அமைச்சர்கிட்ட பதில் சொல்ல சொல்லுங்க. யாருமே வாயை திறக்க மாட்டேன்றீங்க. ஏன் திறக்க முடியாதுன்னா, பதினோரு பேருடைய ஊழல் வழக்கு போயிட்டு இருக்கு. சிகார் வழக்கத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல எம்எல்ஏ எம்பிஸ் விசாரிக்கிற சிறப்பு நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு. பதினொன்று பன்னெண்டு போயிடுச்சு, இப்போ ஒண்ணு கழிஞ்சிருச்சு, பொன்முடி போயிட்டாரு. இன்னும் பதினோரு பேருக்கு போயிட்டு இருக்கு. அதுல மூத்த அமைச்சர் மூணு பேர் வந்து கூடிய ஊர்ல தீர்ப்பு வரப்போகுது. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு துறுதியப்படுத்திருக்காரு. இன்னைக்கு காலையில இருந்து ரீலுக் கேஸ் ஆகுது எல்லாமே. தங்கம் தென்னரசு ஆகட்டும், K S S R Ramachandran ஆகட்டும், இதெல்லாம் ரீலுக் ஆகுது இந்த கேஸ்லாம்.
ஆமா,
இதெல்லாம் என்ன வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப இருக்கப்பட்ட ஊழலே செய்யாத மாதிரியும் அப்படியே நீங்கள் அப்படியே அப்படியே புனிதர்கள் மாதிரிலாம் தயவு செய்து திமுக சேர்ந்து யாரும் பேசாதீங்க. நீங்க யாரும் புனிதர்கள் இல்லை. ஏன்னா சிம்பிளான விஷயம் சொல்றேன். நீங்க நீங்க வேட்புமனு தாக்கல் பண்றப்ப என்ன பணம் வச்சிருந்தீங்க, இப்ப ஒரு ஒரு மினிஸ்டர் என்ன பணம் வச்சிருக்கீங்க, ரொம்ப சிம்பிள் தான் அது. நீங்க நீங்க நான் கேட்கறேன், நீங்க என்ன ஜமீன்தார்களா, நாட்டுக்கோட்டை செட்டியார்களா, இல்ல ஃபாரின்ல இருந்து உங்களுக்கு எதனா பணம் வருதா, இல்ல பிறகு எங்கன்னா போய் தங்க நோண்டி ஒரு தங்க வயல எதனா விலைக்கு எடுத்து அதுல இருந்து பணம் வந்துச்சா, இல்ல கூரையை பிடிச்சிட்டு தெய்வம் உங்களுக்கு கொடுத்துச்சா, எப்படியும் அவருங்க பணம்? இதெல்லாம் நேரடியா இருக்குங்க. சாதாரண மனிதனுக்கு தெரியுங்க. சாதாரண ஒரு சைக்கிள்ல போனோம் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, சாதாரண ஒரு ஸ்கூல் வாத்தியாரா இருந்து இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, சாதாரணமா கண்டக்டரா இருந்தவர் இன்னைக்கு எப்படி இருக்கிறாரு. நான் ஒவ்வொன்றும் சொன்னா பெரிய லிஸ்டே இருக்கு நேரடியா. ஆனா என்னன்னா, சட்டத்தின் பிடியில் பாரு அவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த சட்டத்தில் நீங்கள் தப்பிச்சாலும், இந்த சட்டத்தில் தப்பிச்சாலும் தெய்வன்ற சட்டத்தில் நீங்க தப்பிக்கவே முடியாது. அதற்கான பலன் நீங்க அனுபவிப்பீங்க.
மிக்க நன்றி. இன்றைய அரசியல் பற்றி எங்களுடைய விவாதத்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
Hi Abba.